பத்தா டோர் திறக்க தெரில பாரு ஒன்றும். இறங்குடா.
லாக் ஆயிடுச்சு
ஆ,
லாக் ஆகிடுச்சு
டோர் திறக்க தெரியல அவனுக்கு. டோர் திறக்க தெரியல.
லாக் ஆகிடுச்சு.
டிரைவர் தானே நீ? ஆ, எங்கே வந்துக்கிற? எங்கே வந்துக்கிற பாத்தியா?
ஜோராக வீடியோ போடுறது எங்கே வந்துருக்கேன்
எங்கடா வந்துக்கிற? அந்த ஹோட்டல் பேர் படி. என்னது இது? அப்படியே பார்த்தா அது பேர் படி.
அது தெரியல.
தெரிலையா? அந்த பேர் படித்தா தான் நீ சாப்பாடு.
நானே ஒரு வீடியோ உடம்பு சரியில்லைன்னு போடல, வேறு வீடியோ பிடிச்சி
அதுக்கு தான் அந்த ஹோட்டல் பேர் சொல்லு, அப்போ தான் சாப்பாடு. என்ன லைட் போட்டுக்குது அதில்?
என்ன லைட்டா?
என்ன பேர் போட்டுக்குது? மூணு லைட் சொல்லு. வெங்கடேஷ்க்கு உடம்பு சரியில்லை, பாவம் குழந்தை தவியா தவிக்குது. இங்கே பாடுறா, மூஞ்சி காமிடா. மக்களுக்கு மூஞ்சி காமிச்சதான் தெரியும் வெங்கடேஷ்க்கு என்னாச்சுன்ட்டு. எத்தனை மணி ஆகுது?
நானே ஒரு வீடியோ கூட போடல, எத்தனை வீடியோ பிடிச்சி வச்சுக்கிறேன்? உடம்பு சரியில்லாத போது போடலாமா? நான் போட்டு நான் பற்றி எனக்கு வீடியோ ஒன்று கூட வந்துருக்காது.
இல்லைடா. ஏன் அப்படியா?
ஏஞ்சியே உட்கார முடியல, அவருக்கு வீடியோ போட்டுருக்கேன்.
ஆ, அப்புறம் வெறும் வயிற்றுல மா வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டுன்னு பத்துனுக்கிற நீ.
போட்டு வேற என்ன பண்ணுறது இப்போ?
உடம்பு என்ன ஆகும்? குடலு குடலு வெந்து போடும்.
ஏறி ஓ
நீ கேட்ட மாதிரி பரோட்டா கிடைக்கல பத்தியா? ஆ,
அவங்க என்ன இப்போ இல்லை, எப்பயுமே டாக்டர் சொல்கிறது
சப்பாத்தி சப்பாத்தியும் எக் மசாலா.
அவங்க மெயினாக பரோட்டா, இட்லி அந்த மாதிரி இதுதான் சாப்பிட சொல்கிறாங்க.
ஆ,
பரோட்டா கூட நீ அதை உனக்கு அதிகமாக எடுத்துக்காத அப்படின்றாங்க.
ஓடு
அவன் எந்த டாக்டர் பார்த்தாலும் அப்படி தான் சொல்கிறாங்க.
பரோட்டா பரோட்டா நவுத்தியா வாங்கிட்டியாடா?
ம்
என்ன வாங்கின?
சப்பாத்தி சப்பாத்தி
ஆ, சப்பாத்தி இல்லை, அது பேர் புல்கா.
ஆ ஏன்
புல்கா எக் மசாலா.
புல்கா? நான் சப்பாத்தி தானே சொன்னேன்.
புல்காடா
நான் சப்பாத்தி தானே சொன்னேன்.
இது சாப்பிட்டு பாரு. சப்பாத்திக்கு தங்கச்சி புல்கா.
ம்
அதை ஒழுங்காக ஆகுறதுக்கு டைம் கிடைக்கல. ஆ, ஏண்டா அதை ஒழுங்காக ஆகுறதுக்கு டைம் கிடைக்கல.
ம் ம்.
உட்கார மச்சான்,
மணி ரெண்டு மணி ஆகுது.
உட்காரு.
எனக்குமா?
ஆமாம், உனக்கு தான்.
ஏன்டா உனக்கே பத்தாதாடா? ம்
எதுங்க இதுதான் ஓவராக இருக்க முடியுது?
ம்
குழம்பு தான் ஓவராக இருக்க முடியுது.
அடிச்சு தள்ளு. ம்
குழம்பு தான் ஓவராக இருக்க முடியுது.
எக் மசாலா வெஜ்ஜு தான் கேட்டேன். அந்த அந்த எண்
வெஜ்ஜு தான். பொருள் கம்மியாகுது, ம இது மட்டும் அதிகமாகுது.
அந்த எண்ணெயை அப்படியே லைட்டாக எடுத்துரு, அந்த ஓரமாக ஊற்று. தெரிதா?
ஐயோ,
அதான் அதான். ம் போதும். எக் மசாலா மூணு நைட்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாரு வெங்கடேஷ்.
அது ரைட்டு.
ம்
குழம்பு இவ்வளோ இருக்குது, அது பத்து பதினஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. குழம்பு அதிகமாக கொடுத்துக்கிறான், பொருளாதாரம் கம்மியாக இருக்குது.
குடிச்சிடு. கிழியே கிழிச்சியா? அவ்வளோதான். நான் தான் ரெண்டு செ மூணு செட்டு வாங்குடானே, ஆறு கொடுப்பாங்க.
நான் இங்கே ஹோட்டலில் போடுவாங்க அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ இதுவாக இருக்குண்ணே.
ம் எப்படி இது? விடு, உள்ள விடு. எத்தனை மூட்டை போட்டுக்கிறான்?
இவர் பார்க்கணும். வீடு முட்டையை ஏற்றுவா.
சாப்பிடு சாப்பிடு.
இது இருபது கூட இறங்கும் உள்ள.
ம் சூப்பராக இருக்குதுடா எக் மசாலா.
ம்
இல்லை சாப்பிட்டு சாப்பிடு.
நல்லா காஞ்சி போகிற, நல்லா காஞ்சி போய் நல்லா பசியில் வாங்கி மாத்தான் கப்ப கப்புன்னு இருக்கும்.
ம் இந்த பேர்
ஏன்
அதுக்கு முன்னாடி சூடாகுதுடா. அதுக்கு முன்னாடி சிக்கன் ரைஸு அது மாதிரி தான் கொடுப்பானுங்க.
ம்
இப்போ தான் அந்த புல்கா தோசை. ம் சாப்பிடு சாப்பிடு.
இதையும் புடிய
புல்கா சாப்பிட்றா போல வெங்கடேஷ்.
பிடிக்க தெரியாத பிடிக்கிறா. நல்லா கவர் பண்ண.
ம் இங்கே பாருங்க, காரில் போயிட்டு வெங்கடேஷை கூட்டின்னு வந்துட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு உட்காந்து சாப்பிட்றோம். ம் இந்த மாதிரி தானே சாப்பிடக்கூடாது நைட்டில், நேரம் கட்ட நேரத்தில்.
அதை நான் எதுக்கு இப்போ வேணான்னு சொன்னான்?
ம்
காலையில இது கட்டு வாயு சூடு ஏறி போய் சாப்பாடு ரசம் சோறு குத்தான்னு சொன்னேன்.
ம்
அந்த கப்பில் பாய் சாப்பாடு இருக்கு கொடுத்தாங்களா?
வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டுனியே, அதனால தான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் மெயினாக.
அதனால தான் வாங்கின்னு சொல்லியா. நான் என்ன சொன்னேன், இப்போ நான் இத்தனை சாப்பிடுன்னு சொல்லிட்டு சொன்னேன் சொன்னியா?
ம் ம்
அது காஞ்சி எந்த மாதிரி டைமில் இருக்குதுன்னு தெரியும். இப்போ என் கஞ்சி கூட நான் இவ்வளோ ரேட் ஆச்சு, இரு ஒரு டீ குடிச்சிட்டு போயிருந்தா நூறுரூபா கொடுத்தா காலைல ரெண்டு வேலைக்கு கூட ஐம்பது ஐம்பது முடிச்சுட்டுருந்தேன்.
சாப்பாட்டுக்கெல்லாம் இந்த டைமுக்கு காசெல்லாம் பார்க்கக்கூடாதுடா.
வெறி வரத்துல ம் இப்போ வெறி வரத்துல மாத்திரை சாப்பிட்டா உண்மையுமே அஞ்சு மாத்திரை சாப்பிட்டான்.
ம்
மாத்திரை சாப்பிட்ட பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகிற மாதிரி தெரியுது.
ஆனால் வாய் கசக்குது. ஒரே நாள் கொடுத்து வாய் ஃபுல்லாக விழுந்து போச்சு.
ம், இதுதான் ஒரு மாதிரி ஆகிடும். சாப்பிடு சாப்பிடு. நைட் ரெண்டரை மணி, ஒரு ஈ காக்கா இல்லை ரோட்டில். பாருங்க, நம்ம வெங்கடேசை போயிட்டு காரில் போய் கூட்டின்னு வந்துட்டு சாப்பிட்டுனுக்குறாப்புல. வெங்கடேசா சாப்பிட்டியா?
ம்
டக்குன்னு சாப்பிடு, எல்லாத்தையும் வச்சு உள்ளே விடு. கோயம்பு மீதி வைக்கக்கூடாது.
ஏய் ம்
என்ன? ஏய், உடம்புக்கு நல்லதுடா, எல்லாத்தையும் துண்டுறா.
ம்
என்ன சரியா?
ஏன் வாய் கசக்குதியா?
ம்,
வாய் கசக்குதியா?
சாப்பிடு சாப்பிடு.